தரவுகளின் அடிப்படையில் அதிமுகவுடைய ஐடி விங்கு பொழந்துக்கிட்டுது. உருட்டுக்கடை அல்வான்னு போஸ்டர் ஒட்டி ஊரு பூரா போஸ்டர் ஒட்டிட்டு இருக்காங்க. அதில் அந்த போஸ்டரை கிழிக்கிறதுக்கு திமுக அதுக்கும் தனி டீமை போடுறாங்க. அந்த அளவுக்கு போஸ்டர் ஒட்டிகிட்டு இருக்காங்க. என்னென்னா நம்பர்ஸ் எழுதுறாங்க, 118 திட்டங்கள் தான், அதற்கு மேலே ஒன்றுமே செயல்படுத்தலை, Tamil Nadu டில் செயல்படுத்தலை. அதுவும் பெண்டிங்கில் கிடப்பில் போடப்பட்ட திட்டங்கள், தொடங்கி கிடப்பில் போட திட்டங்கள் இத்தனை அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு போடுறாங்க. 200 கூட வரல. ஏன் பொய் சொல்கிறீங்க? இப்படியான பொய்களை இனிமேலும் Tamil Nadu மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்கள் மீதி இருக்கிற வாக்குறுதிகளை முடிக்கிறதுக்கு ஒருவேளை ஜெயிச்சு வந்தீங்கன்னா, அது நடக்க போகிறது, ஒருவேளை ஜெயிச்சு வந்தீங்கன்னா மீதி இருக்கிற வாக்குறுதிகளை முடிங்க போதும், இன்னும் புதுசாக உருட்டிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை தடவை தான் அல்வா போட்டு உருட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து மக்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போவும் மறுபடியும் வாக்குறுதியில் நாங்கள் புதுசாக பண்ண போகிறோம் வைக்க போகிறோம்னு கொண்டு வந்தாங்கன்னா சிரிச்சிருவாங்க, மூஞ்சி அவ்வளோ சிரிச்சிருவாங்க. இதெல்லாம் இதுக்கு மேலே நம்ம திமுகவினுடைய வாக்குறுதியை எதிர்பார்த்து ஒரு தமிழ் குடிமகன் இருந்தான் அப்படின்னா அவன் முட்டாள். நான் முட்டாள் இல்லை, நீ முட்டாள்னா நீ முட்டாள், பார்த்துக்கோ, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம டீல் பண்ணணும். சரி.